சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி அற்புதமான ஒரு பதிப்பில் பாலாஸ் ஆன்மீகத்திற்காக ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு இன்னைக்கு. என்னால் அவ்வளவு சந்தோஷம், மனம் நெகிழ்ச்சி அடைந்தது, கண்ணீர் வந்தது, உணர்ச்சி வசப்பட்டேன். அத்தனையும் அவங்க கிட்ட கேட்டுட்டு ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க கிட்ட கேட்க கேட்க எனக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றமும் சந்தோஷமும் உணர்ச்சி வசப்பட்டேன். நிச்சயமாக நம் இந்த வீடியோல பேசும்போது கண்ணீர் விட்டுற கூடாதே அப்படின்னு ஐயன் சர்க்குருட்ட வேண்டிக்கிட்டு தான், ஐயனிடத்துல வேண்டிக்கிட்டு தான் இந்த பதிவை நான் பதிவு போட போறேன். ஏன் அப்படின்னா, ஐயனிடம் சரணாகதியானால், ஐயனை நம்பினால் எவ்வளவு பெரிய விஷயத்தெல்லாம் நடத்துவார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய சாரம்சம். வாங்க வீடியோக்குள்ள போய் பேச வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ அப்படி ஒரு அற்புதம் சாமி, உண்மையிலே சொல்றேன். என் அன்பு மக்களே, சப்ஸ்கிரைபர்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்கு வணக்கம். தேனி பாலாவோட வணக்கம். நான் எனக்கு உங்ககிட்ட கேட்டுக்கிறதுக்கெல்லாம் அந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி கருணை கூர்ந்து சொல்றேன், நம்ம வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம மக்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கு சொல்லுங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, அந்த நல்ல விஷயங்களை நம்மளே வச்சுக்க வேண்டாமே, இந்த பரபிரமத்தினுடைய அருளை நம்மளே தெரிஞ்சுக்க வேண்டாம், நம்மளே வச்சுக்க வேண்டாம், எல்லாருக்கும் கொடுப்போம். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பெருகும், கொடுக்க கொடுக்க உங்களுடைய எல்லா விஷயங்களும் நல்லதா இருக்கும். ஐயனை பற்றி பேச பேச, ஐயனை பற்றி சொல்ல சொல்ல மிக அற்புதமா இருக்கும். இந்த வீடியோனுடைய சாராம்சத்தை வாங்க சொல்லிடுறேன். திருச்செங்கோடை சேர்ந்த திருமதி செல்வி ராஜேந்திரன் அவர்கள் தான் இன்னைக்கு இந்த அம்மா, அவங்க தான் கூப்பிட்டாங்க அம்மா காலையில. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நீங்கள் அனைவரும் இந்த பதிவை பார்க்கும் அனைவரும் அனைவருடைய குடும்பத்திலும் நல்லதே நடக்கணுங்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட பதிவுகளை நான் போட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? வேற எந்த விதமான நோக்கமும் அல்ல, யாரையும் ப்ரொமோட் பண்ணுவதற்காக விஷயமும் அல்ல. செல்வி அம்மா பாத்தீங்கன்னா, செல்வி ராஜேந்திரன் அவர்கள் ரொம்ப ஒரு ஐயன் மேல மிக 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 ஒரு நாட்டம் உள்ளவங்க. நம்மளுடைய சேனலை ரொம்ப அற்புதமா விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையினால தனக்கு ஏற்பட்ட விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துகிட்டார். அதுல நீங்க கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க, மற்றபடி அவங்கள பத்தி பேசலாம். சரிங்களா?
ஐயா வணக்கம். நான் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் தோக்கவாடி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து சர்க்குரு ஐயா, கணக்கம்பட்டி சர்க்குரு ஐயா சன்னதிக்கு வந்துடுறேன், ஜீவ சமாதிக்கு. அங்கே வந்து நிறையா எனக்கு போயிட்டு வந்த பிற்பாடு மறுநாள் எனக்கு நிறையா அற்புதங்கள் நடத்தினார். இப்போ வந்து நான் பெண்ணாக இருக்கிறவ நான் ஆணாக மாற வச்சுட்டாரு.
அதுக்கான கோடான கோடி நன்றி ஐயாவுக்கு. அதே மாதிரி வர்ற மக்கள் எல்லாம் வந்து பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். வர்ற மக்களுக்கு நல்லா செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காரு. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நன்மை அடைங்க. பால ஐயாவுக்கு என் ஃபோட்டோ எல்லாம் அனுப்பியிருக்கேன். எல்லோரும் வந்து இந்த ஐயாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்படிக்கு செல்வி, தோக்கவாடி, திருச்செங்கோடு தோக்கவாடி. சற்குருவே சரணம்.
அவருடைய விஷயத்தை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னது அத்தனையும் அவராக பதிவு பண்ணி வாய்ஸ் மெசேஜ் எங்களுக்கு போட்ட விஷயங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வேண்டுதலை ஐயன் எப்படி ஏற்படுத்தி ஏற்றுக்கிட்டார். தன் கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை, ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க, உள்ள ஸ்டெம்பு வச்சிருக்காங்க, ஈரோடுல போய் வச்சுட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன ஆகுது, ஒரு நாள் பிரச்சனை ஆகுது, வலி எடுக்குது. ரொம்ப கஷ்டத்தோட ரொம்ப கஷ்டத்தோட இவர்களும் அவரை கூப்பிட்டுட்டு கிளம்பலாங்கும் போது இவங்களுக்கும் வலி எடுக்குது. சரி, இங்க வாண்டா, பார்க்க வேண்டாம், மதுரைக்கு போயிடுவோம். மதுரைக்கு போய் அங்க பார்க்கலாம்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேரும் மதுரைக்கு வெளியேறிட்டு இருக்காங்க. வெளியேறி அந்த வலியோட போறாங்க. அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ஐயன் மேல நம்பிக்கை பாருங்க. சர்க்குரு என்ன கொடுத்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு கிளம்பியாச்சு. சரி, தனியார் ஆஸ்பத்திரி காலையில போறாங்க. தனியார் ஆஸ்பத்திரிக்கு வாண்டா என்ன அப்படின்ட்டு ஜிஹெச் போலாம்னு ராஜாஜி மருத்துவமனை, மதுரையினுடைய மிகப்பெரிய மருத்துவமனை, அங்க போறாங்க. அங்க போய் இவங்களுக்கு டெஸ்டுகள் எடுக்கிறாங்க. இவங்களும் நெஞ்சில வலி இருந்துட்டு இருக்கு. இவங்களை சொல்லாம அவரை முதலில் காப்பாற்ற வேண்டும், தன் மாங்கல்யத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம், தன் கணவனை காப்பாற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு டெஸ்ட்ல எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. டெஸ்ட்ல எடுத்துட்டு அவங்க அங்க வச்சுட்டு, அம்மா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு வேணா போங்க, இங்க எதுவும் பண்ண முடியாது, போயிட்டு வாங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் அனுப்பி விட்டதாக அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். ரொம்ப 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 மனசு வருத்தத்தோட அங்கிருந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல பழனிக்கு வண்டி ஏறுன்னு சொல்லி கணவனை கூப்பிட்டுட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இந்த வயசுல பழனி கிளம்பி வந்தாச்சு. காலையில் விடிய நாலரை மணிக்கு வந்து இறங்குறாங்க. அங்க முடிச்சுட்டு இரவுல கிளம்பி மதுரையிலிருந்து வந்து நாலரை மணிக்கு காலையில இறங்கி பாருங்க அவர் எப்படி நான் சரியாகணும்னு சொல்லி சர்க்குரு கிட்ட வேண்டிட்டு நான் மொட்டை போட்டுக்கிறேன்னு சொல்லி முடியெல்லாம் வளர்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த வழியோட சண்முகா நதிக்கு போய் மொட்டை அடிச்சு குளிச்சு அங்கிருந்து நேரா நடந்தே வந்தாங்களாம். பதிவு பண்றாங்க, நடந்து வந்தோம், எது நடந்தாலும் பரவாயில்லை. நடந்து வந்து கீழே அடிவாரத்துல விநாயகருக்கு ஒரு சூடத்தை ஏற்றி விட்டு ஐயனிடத்துல வேண்டிட்டு, சர்க்குருவே உங்களை பார்க்க நாங்க அங்க வர்றோம்னு, இவர்கிட்ட எங்களால ஏற முடியல, இப்ப அடுத்து வந்து நீ சரி பண்ணால் வர்றோம்ன்ட்டு நேர கணக்கு வந்தாச்சு.
கணக்கன்பட்டி ஜீவ சமாதிக்கு வந்தாச்சு. நான் கணக்கன்பட்டின்னு ஏன் சொல்றேன்னா, ஒரு அற்புதமான பூமி, மோட்சஸ்தலம், பரபிரமம் இருக்கும் ஒரு அற்புதமான இடம், இந்த பிரபஞ்சத்தின் ஒரு முக்கியமான இடம் பழனி கணக்கன்பட்டி. உங்கள் கால்கள் அங்க படும்போது உங்கள் பாவங்கள் கர்மாக்கள் அத்தனையும் தவிடுபொடியாகி விடுகிறது. இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டு வர விஷயங்கள். செல்வி அம்மாவும் ராஜேந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. உள்ள போய் ஜீவசமாதியை சுத்துறாங்க. அந்த பீடத்தின் பின்பக்கம் போய் உட்கார்றாங்க. கண்ணீர் மல்க வேண்டுறாங்க. எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, வந்து அந்த இதுல உட்கார்ந்து வேண்டிக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர், வேற யாருமே இல்லை, கணவன் மனைவி இருவரும் தான். அந்த அம்மாவுக்கும் நெஞ்சு வலி. ஐயனிட்டிருந்து கிடைக்கிற அந்த விபூதி இருக்கு பாத்தீங்களா, நான் அதைத்தான் மன்றாடி கேட்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை மன்றாடி கேட்கிறேன். என் ஐயன் சத்குருவினுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். அந்த விபூதியை வாங்குங்க, சந்தனத்தை வாங்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். விபூதியை வாங்கி அந்த அம்மா தடவிக்கிருச்சா, என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு பதிவு செய்திருக்கிறது. மிக அற்புதமாக எனக்கு வித்தின் பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த வழி இல்லை. நான் சொல்லல சாமி, திருமதி செல்வி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பூசிக்கிட்டு வீட்டுக்காரர் சொன்னாங்க, எனக்கு வலி நின்னுருச்சு. கணவனுக்கும் அந்த விபூதியை எடுத்து நெஞ்சிலையும் பின்பக்க தோள்பட்டையிலையும் கையிலையும் எல்லாம் நெஞ்சு எல்லாம் தடவி விட்டாங்களாம். இறைவா சத்குருவே, நான் சொல்லும் வார்த்தைகள் அத்தனையும் உண்மை. அவர்கள் சொல்லியதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் என் வாயிலிருந்து எந்த விதமான பொய்யும் வரவில்லை. நான் சொல்லும் அத்தனை விஷயங்களும் அவர்கள் பதிவு செய்தவை. சந்தோஷமா இருக்கு. உணர்ச்சி பூர்வமாக இருந்தாலும் I am very happy and glad. சந்தோஷமா இருக்கேன். என் ஐயன் சத்குரு, என் அப்பன் சத்குரு எப்படியெல்லாம் செய்வார் என்று எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிய வேண்டுமே, நீங்களும் அதை பயனடைய வேண்டுமே, உங்கள் குடும்பமும் பயனடைய வேண்டுமே. அதனாலதான் கத்திட்டு இருக்கேன். சரிங்களா? எனக்கு வேற ஒரு நோக்கமும் அல்ல. என் ஐயன் சத்குருவினுடைய புகழை பாட வேண்டும், அவருடைய கருணையை எல்லோரும் பெறணும். உட்கார்ந்து அங்க பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள என் கணவருடைய வலி அத்தனையும் தீர்ந்து விட்டதுன்னு சொல்லி பதிவு பண்ணிருக்காங்களே, பொய்ய சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாப்போம். அப்படியே சொல்றாங்க. நான் அப்படியே எந்திரிச்சு நின்று ஐயன் என் முன்னோட அப்படியே முன்னாடி வந்தாரு, என் முன்னாடி தோன்றினார். எனக்கு காட்சி தரும்போது அவருக்கு அவங்களுக்கு காட்சி தர மாட்டாரா? ஐயன் எல்லாருக்குமானவர், யாருக்கும் ஒருவருக்கு சொந்தமானவர் அல்ல. என் ஐயன் சர்க்குரு ஞானவள் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் பழனிசாமிகள் காளிமுத்தையா எங்கள் அப்பா, அவர் எல்லாருக்கும் சொந்தமானவர், எல்லாருக்கும் தகப்பன், பரபிரமம். அன்போடு அவரை சரணாகதியாகும் அத்தனை பேர்களுக்கும் அவர் தகப்பன்.
இதை செய்தவர் அனைவரும் சக்சஸ். அங்கிருந்து ஒரு அரை மணி நேரத்துல அவ்வளவு சந்தோஷமா. நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு வழி, எங்கெங்க போய் சுத்தி ஸ்டெம் வச்ச ஒண்ணு, இதெல்லாம் நம்ப முடியுதான்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம். நடந்து கொண்டிருக்கிறதே, என்ன செய்ய, புரூப் இருக்கிறதே, சாட்சியோட சொல்கிறார்களே, எப்படி மறுக்க முடியும் இல்லையா? மறுக்க முடியுமா? முடியாது. அப்படி ஒரு அற்புதமான விஷயங்கள். வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லாரும் வீட்டுல இது பண்ணும்போது அப்படியே ஐயன் அவங்க மேல இறங்கி ஐயன் கணவனை அவருடைய கணவர்கிட்ட சொன்னாராம், டேய் இனிமேல் நான் சேலை உடுத்த மாட்டேன்டா, நான் யாருன்னு தெரியுமாடா, இவன் மேல நான் இருக்கேன், இப்படியே சொன்னாங்க. நம்ம பதிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு பச்சை வேஷ்டி பச்சை துண்டு பச்சை சட்டை குர்ரா துண்டு, எனக்கு சேலையே வேணாம்டா அப்படின்னு சொல்லி. நீங்க பார்க்கலாம் அவங்க முன்னாடி எப்படி இருந்தாங்க. ஒரு பெண்மணி சேலை உடுத்தி எப்படி வீட்டு பெண்மணியா இருந்தவங்க போட்டிருப்பேன்ல, பாத்தீங்களா அவங்க போட்டோவை? இப்ப எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, பாக்குறீங்க. இப்போ அவங்க இருக்கிற தோற்றம் இதுதான். சர்க்குருவை நம்பி, சர்க்குருடைய வார்த்தையை நம்பி நிச்சயமாக எனக்கு சொன்னா நான் இப்படித்தான் இருக்கணும்னு இருக்காங்க. அந்த அற்புதமான ஒரு செல்வி ராஜேந்திரனுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புத மாற்றங்கள், அருமையான மாற்றங்கள், மிக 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 மறக்க முடியாத ஒரு மிக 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 நல்ல நிகழ்வுகளை நீங்களும் அடைய வேண்டும் என்றால் நாலு பேருக்கு நல்லது செய்கிறது, மனசு சுத்தமா வச்சுக்கிறது. என் ஐயன் சர்க்குருவை அடைய வேண்டும் என்றால் ஒரே வழி தூய்மையான எண்ணம். இதுக்கு முதல் எப்படி இருந்திருக்கலாம், நானும் அப்படிதான் இருந்திருப்பேன். யாருக்காவது கெட்டது நினைச்சிருக்கலாம், யாராவது வஞ்சிருக்கலாம், திட்டிருக்கலாம். இனிமேல் யாராவது ஐயனை பின்பற்ற வேண்டும் என்றால், என் ஐயன் சர்க்குருவை தொடர வேண்டும் என்றால் சுத்தமான எண்ணம், பிறருக்கான பிறருக்காக ஏங்குதல், இறைஞ்சுதல், பிறருக்காக வருத்தப்படுதல், பிறருக்கு உதவி செய்வது, தன் சக வீட்டுக்காரனை நல்ல நண்பனாக சகோதரனாக நினைப்பது, தன் அக்கம் பக்கத்தாரை தொடர்பு கொண்டு சந்தோஷமாக இருப்பது, இதை ஒன்றை யாரெல்லாம் ஆணோ பெண்ணெல்லாம் யாரெல்லாம் செய்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் என் அப்பன் சர்க்குரு பாதங்களில் சரணாகதி ஆகிவிடுவீர்கள். அருமையான இடம் கிடைத்து விடு கிடைத்துவிடும். அந்த வாய்ப்பை பெறுவதற்கு ஒரு முறை அந்த கணக்கன்பட்டி மண்ணை, ஜீவ சமாதியை, அந்த விரியன் மரத்தை மிதித்து பா பாருங்களேன். நிச்சயமா மீண்டும் அடுத்த பதிவில் நான் ஐயனோட உண்மையை உறக்கச் சொல்லும்னு கூட சந்திப்பேன் செல்வியுடன் கூடி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.